வணக்கம் நண்பர்களே, நம்ம மலேசியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி வந்து வீட்டை விட்டு போகிறதுக்கான தருணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. என்னதான் நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் குறுக்கு புத்தியை யூஸ் பண்ணி என்ன பண்ணாலும் மல்லியை வீட்டை விட்டு அனுப்ப முடியாது. அதுக்கான சாட்சி என்கிட்ட இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள், நான் சொல்கிறேன். ஆமாங்க, தூங்கி எழுந்துட்டு விஜய் அழகாக ஆஃபீஸுக்கு மாசா கிளாஸாக கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு கீழே வந்துட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு என்ன வேலை வெட்டி சொல்லுங்கள், மல்லியை விட்டு விட்டு அனுப்பணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது அவங்க பிளான். ஸோ அதனால் நேராக கீழே விஜய் கிட்ட வந்துட்டு, அதான் வெண்பா குட்டி தான் இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் இருந்துச்சு இல்லை, இதை மல்லிகிட்ட சொல்லி மல்லியை வீட்டை விட்டு அனுப்புடா அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயை கன்ஃபியூஸ் பண்ணி குழப்புறாங்க. ஆனால் நம்ம விஜய் தெளிவாக இருக்காருங்க. என்ன தான் குழப்பினாலும் என்ன பண்ணாலையும் இந்த விஷயத்தில் நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லியை கூப்பிட்டு வச்சு, இப்போ நீ சொல்கிறியா நான் சொல்கிறியா நான் சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி கேட்க, உடனே விஜய் நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு மல்லி அது வந்து என்னன்னு பார்த்தோன்னா, வெண்பா என்கிட்ட இருக்கிறது முக்கியமான காரணமே நீ தான், உன்னால தான் வெண்பா குட்டி திரும்ப எனக்கே திரும்ப கிடச்சிருக்கு, அது ரொம்ப நன்றி, நீ இந்த வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிடுறாரு. இதை எதுவுமே எதிர்பார்க்காத நம்ம ராஜேஸ்வரி ட்விஸ்ட்டில் மாட்டிக்கிறாங்க. ஆமாங்க, ஆனால் ராஜேஸ்வரி நினச்சது மல்லியை டிவோர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்ததுக்கு எதிர்மறையாக இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதனால் ராஜேஸ்வரி மிகப்பெரிய பல்ப் வாங்கியிருக்காங்க. அந்த பல்பை எவ்வளோ வரைக்கும் எரியும்னா, இந்த ரூமில் வெளிச்சிருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ எரியிற அளவுக்கு பல்ப் வாங்கியிருக்காங்க. ஸோ இது இப்படியே தொடருமா, இதுக்கப்புறம் வேறு என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த விஷயத்தையும் சொல்கிறேன், வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமாங்க, எப்போவுமே நல்ல மனசு இருந்தால் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மல்லியோட நல்ல மனசுக்கு இப்போ நல்லது நடந்துகிட்ருக்கு. ராஜேஸ்வரி, ரஞ்சிதா அவங்களோட கெட்ட குணம், தீய குணம், அதுக்காக அவங்களோட தீய செயலுக்காக அவங்களுக்கு தீமை தான் நடக்க போகுது. என்னென்னா மல்லி இங்கே தான் இருப்பாங்க, ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான் வீட்டை விட்டு போக போகிறாங்க. எங்கடா கேட்குறீங்களா? கனடா. ராஜேஸ்வரி கனடா போகிறதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. மூட்டை முடிச்சு கட்டி அடித்து தகாலி தூக்கி துரத்துறோம், வேறு வழி கிடையாது. அப்படி போனால் தான் இந்த குடும்பம் விளங்கும். அப்போ தான் மல்லியும் விஜய் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படின்னு அப்படியே ஃபியூச்சர் டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. So sad of the moment தான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இதுக்கப்புறம் வேறு என்ன சுவாரஸ்யமாக மல்லி சைடில் போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அரவிந்த் மல்லியை விஜயை ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இறங்கிட்டார். ஸோ அதனால் இதுக்காக அவர் எவ்வளோ போராட போகிறார், எவ்வளோ கஷ்டப்பட போகிறார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை எப்பயே சொல்லிட்டா சர்ப்ரைஸ் உடஞ்சிரும். ஸோ அதனால் என்னால் சர்ப்ரைஸ் உடைக்க முடியாது. அது என்ன ஏது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் எதை சொல்ல வந்துடும் அதை மட்டும் சொல்கிறேன். அந்த விஷயத்தை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம மல்லியும் விஜயும் பிரிக்கணும்னு சொல்லி பல்ப் வாங்கிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் திரும்ப அதே தப்பை பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இனியாவது ஒழுங்காக இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விருப்பமான சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போங்க, பண்ணிட்டு போங்க. மல்லி வீட்டை விட்டு போக மாட்டாங்க, அது 100% ஷுவர் ஆகிடுச்சுங்க. நான் ஷூரிட்டி தருகிறேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம். எனக்கு தூக்கமாக வருது நண்பர்களே. ஸோ அதனால் சீரியல் இன்னைக்கு இவ்வளோ தான். சந்தோஷமாக நிம்மதியாக தூங்குங்க. Thank you so much. Tata, see you, bye.